மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய ஒரு நெடுந்தொடரில் இருக்கின்றோம். ஏன் அதை நெடுந்தொடர் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நிறைய இந்த தொடர் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு இப்போ தான் இது தெரியும் இந்த ஜெபமாலை பற்றி, இதில் உள்ள விஷயங்கள் இருக்கான்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, அதாவது ஜெபமாலையை பற்றி தெரியாததை தெரிய வச்சதுனால அவங்க எல்லோரும் எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படின்றப்ப ஜெபமாலைங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி, அதை எல்லா விஷயங்களையுமே இந்த தொடரில் சொல்லணுன்ற மனசு எனக்கே வந்துருச்சு. நிறைய பேர் சொல்கிற சாட்சியங்கள் பார்த்திங்கன்னா எனக்கு உற்சாகமாக இருக்குது. நான் இந்த ஜெபமாலை தொடரை போட்டதே ஒரு ஜெபமாலையால் நடந்த புதுமை. அதில் இந்த வீடியோக்களெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு சொல்கிற சாட்சிகளை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. இந்த தொடரை எவ்வளோ கொண்டு போக முடியுமோ அவ்வளோ நாட்களை கொண்டு போகணுன்று நான் முடிவெடுத்துட்டேன். அதனால தான் இது வந்து நெடுந்தொடர் அப்படின்னு நான் சொன்னேன். அன்பானவர்களே, இன்றைக்கு ஜெபமாலையால் நடந்த ஒரு அரசியல் மாற்றம். இவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா புனிதர்கள்லாம் எழுதி வச்சது பார்த்திங்கன்னா இது ஒரு பக்தி முயற்சி, இதை நம்ம சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்திருக்கலாம். புனிதர்கள் செஞ்சாங்க, நாமளும் இதை செய்யலாம், மாதாவுக்கு இது உகந்ததாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா புனிதர்கள் வாழ்வில் நடந்ததெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னால் நடந்ததுன்றனால நாம் அதில் கொஞ்சம் கொஞ்சம் அசம்பந்தமாக கூட இருந்திருப்போம். ஆனால் உலக வரலாற்றில் ஒரு அரசியல் மாற்றத்தை உண்டு பண்ணிய இந்த ஜெபமாலை பற்றிய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கிறப்ப பார்த்தோம்னா ஜெபமாலைக்கு உண்மையாகவே மிக சக்தி இருக்குதுன்றதை நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவம் அல்ல, ஏராளமான சம்பவங்கள் உலகம் முழுவதுமே குளோபல்லி பார்த்திங்கன்னா இந்த ஜெபமாலையால் அரசியல் மாற்றங்களை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த மாதிரி ஒரு சில சம்பவங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டால் அதுவும் நல்லதுதான். ஜெபமாலையால் நிறைய நம்ம ஒரு 3ஆம் தேதி வீடியோவில் சேலத்துலேருந்து சகோதரர் ஜான் மில்லர் அப்படின்ற ஒரு பேசின வீடியோவை நீங்கள்லாம் பார்த்தீங்க. அது பயங்கரமான ஒரு வரவேற்பு பெற்றுச்சு. நிறைய பேர் அதனால் ஜெபமாலை சொல்ல ஆரம்பித்தாங்க. அதே போல் திருநெல்வேலி தம்பதியினர் அப்படின்ட்டு ஒரு நம்ப முடியாத ஒரு சாட்சியம் அப்படின்ட்டு நான் சொன்ன ஒரு வீடியோ இருந்துச்சு இதே தொடரில். அதை பார்த்துட்டு நிறைய பேர் ஆச்சரியப்பட்டு ஜெபமாலை பக்திக்குள்ளே வந்தாங்க. அதே போல் உலக வரலாற்றில் பதியப்பட்டது இதெல்லாம் வந்து யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஜெபமாலைங்கிறது ஒரு ஆன்மீக ஒரு ஜெபமாக செயலாக இது இருக்குது இல்லையா? இதை நம்பாமல் கூட இருக்கலாம் இல்லையா? நிறைய பேர் நம்ம நம்புவோம் கத்தோலிக்கர்கள். கத்தோலிக்கர் அல்லாத பிற மதத்தினர் நம்பணுன்ற அவசியம் இல்லை, ஆனால் நம்பித்தான் ஆக வேண்டும். ஏன்னா உலக வரலாற்றில் நடந்த சம்பவம் அது. அதை நம்பாமலாம் இருக்கவே முடியாது. இப்போ இரண்டாம் உலக போர், முதல் உலக போரில் பற்றி நம்ம படிக்கிறோம், அதை நம்பாமல் இருக்க முடியுமா? நம்பித்தான் ஆகணும், ஏன்னா நடந்தது. அதே போல் இந்த ஜெபமாலையால் ஒரு அரசியல் மாற்றம் நடந்தது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அன்பானவர்களே, அயர்லாந்து நாடு கத்தோலிக்க நாடு, அது எப்படி அடிமைப்பட்டு கிடந்துச்சு அப்படின்றது தான் பெரிய ஒரு விஷயம். ஆலிவர் குரோம்வெல் அப்படின்ற ஒரு ஆள், அந்த ஆலிவர் குரோம்வெல் கத்தோலிக்க உலகத்திற்கு மிகப்பெரிய வில்லன். கோலியாத்து மாதிரி சுருக்க சொல்ல போனால் கோலியாத்து, கத்தோலிக்க திருச்சபைக்கு கோலியாத்தான் இருந்தார் இந்த ஆலிவர் குரோம்வெல். அயர்லாந்து நாட்டில் கத்தோலிக்க திருச்சபை செழித்து வளர்ந்த ஒரு இடம் இது அயர்லாந்து நாடு. அங்கே பார்த்தீங்கன்னா அதை ஒழிக்கணும் அப்படின்ட்டுன்னு அந்த ஆலிவர் குரோம்வெல் கங்கணம் கட்டிக்கிட்டு முயற்சி பண்ணார். 1649இல் அவர் என்ன பண்ணார், அயர்லாந்துக்கு வந்து மிருகத்தனமாக கத்தோலிக்கர்களை தாக்கினார். அவர் ஒரு புராட்டஸ்டன்ட். இந்த அயர்லாந்து நாடு ஒரு கத்தோலிக்க நாடு, இங்கே வந்து கத்தோலிக்கமே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இந்த புராட்டஸ்டன்ட் சபை அப்போது ஒரு பெரிய ஒரு தாக்குதலை அங்கே நடத்துனுச்சு அயர்லாந்து நாட்டில். அதில் வந்தவர் தான் இந்த villain, super villain Oliver Cromwell. மிருகத்தனமாக கத்தோலிக்கர்களை தாக்கி இன்றைக்கும் அதனுடைய பாதிப்பு இருக்குது, இன்றைக்குமே இருக்குது. புராட்டஸ்டன்ட்டுகளுக்கும் கத்தோலிக்கர்களுக்கும் அயர்லாந்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா இந்த ஆலிவர் குரோம்வெல்ங்க தான். கத்தோலிக்கர்களுக்கு எதிராக அவர் போர்க்குற்றங்களை எல்லாம் அவர் செஞ்சார். கத்தோலிக்க நிலத்தெல்லாம் எடுத்து அவர் எல்லாத்துக்கும் புராட்டஸ்டன்ட்டுகள்கிட்ட கொடுத்து நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொன்னார். அதனால் பார்த்தீங்கன்னா கத்தோலிக்கர்களுக்கு அதிகாரம் இல்லாமல் போயிடுச்சு. அடக்குமுறையான வேலைகளை செய்ததால் எதிர்த்து ஒன்றுமே பண்ண முடியல கத்தோலிக்க மக்களால். அப்போ என்னாச்சு, இவங்களுடைய நிலமெல்லாம் புராட்டஸ்டன்ட் கையில் போனதுனால இவங்களுக்கு அதிகாரம் இல்லாமல் அனாதைகளாக போனாங்க அந்த நாட்டில், சொந்த நாட்டிலேயே. அதே மாதிரி தண்டனை சட்டங்களெல்லாம் அதிகமாக்கி என்ன பண்ணார், கத்தோலிக்கர்களாக இருந்தாலே சட்டவிரோதம்னு ஆகிற மாதிரி ஆகிப்போச்சு. நீ கேத்தலிக் கிறிஸ்டின்னா அவ்வளோதான், சட்டவிரோதம் அது அப்படின்ற அப்படி அப்படி அப்படி. ஆனால் எவ்வளோ பெரிய கொடுமையான நிலைமையாக இருக்கும் பாருங்கள் அந்த நாட்டு கத்தோலிக்க மக்களுக்கு. அயர்லாந்து மக்களுடைய நம்பிக்கையை மறைத்து அவருடைய குருமடங்களை எல்லாத்தையும் வேறு நாடுகளுக்கு கொண்டு போய் ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா அந்தளவுக்கு அங்கே பயங்கரமான தொல்லை, சரியான சர்வாதிகார போக்கில் என்ன அப்படின்னு அழிவை நம்ம சந்திக்க முடியாமல் வேணாம், இங்கே இருக்கிறத விட நம்ம குருமடங்கள் எல்லாத்தையும் வேறு நாடுகளுக்கு மாற்றிடலாம் அப்படின்ட்டு கொண்டு போயிட்டாங்க. நிறைய குருமடங்கள் அந்த அயர்லாந்தில் இல்லாமலே போயிடுச்சு.
அதுக்காக இறக்கவும் நேரிட்டது. நிறைய பேர் அதுக்காக இறந்தாங்க. இதை எதிர்த்து கேள்வி கேட்டதுனால, வேணாம் அப்படின்றதுனால என்ன பண்ணாங்க, ப்ராட்டஸ்டண்ட்டுங்கெல்லாம் நிறைய பேரை கொன்னுட்டாங்க. ஆனால் அங்கே தான் மாதா வந்து நிற்கிறாங்க. அங்கே தான் மாதா நிற்கிறாங்க. இவ்வளவு கொடுமை நடந்தாலும், இவ்வளவு அரசியல் சதி நடந்து அந்த மக்களை துன்புறுத்தினாலும் இந்த ஜபமாலை பக்தியை அவர்கள் விடவில்லை. இந்த ஜபமாலையில் மிக மிக நம்பிக்கை வச்சு மாதா கண்டிப்பாக நமக்கு மீட்டு தருவாங்க இந்த அயர்லாந்து நாட்டை, நம்முடைய துன்பங்கள்லாம் நீங்கும் அப்படின்ட்டுன்னு அவங்க உறுதியாக நம்பி இந்த ஜபமாலையை ஜெபிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க அந்த நாட்டில் இருந்த தொல்லைகள் மத்தியில் இருந்த அந்த கத்தோலிக்கர்கள் ஜபமாலை வந்து அவங்களுடைய விசுவாசத்தின் ஒரு முக்கிய அங்கமாக இருந்துச்சு, முக்கிய பகுதியாக. இந்த நிலைமை மாறத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பரிகார ஜபமாலைகள் அவங்க ஒப்பு கொடுத்தாங்க. இந்த நாடு எங்களுக்கு மறுபடியும் கிடைக்கணும், எங்களோட விட்டு இந்த துன்பம் நீங்களும் மாதா வேண்டு இந்த ஜபமாலை மூலம் அவங்க பரிகாரமாக நிறைய ஜபங்களை சொன்னாங்க ஜபமாலையை. இப்படி ஜபமாலை பக்தி மேலோங்கி இருந்ததுனால, இவ்வளோ தொல்லையிலும் மேலோங்கி இருந்ததுனால அயர்லாந்து நாட்டுக்கு ஒரு விடுதலை கிடைக்கிச்சு. எப்படின்னா, அந்த ஆலிவர் குரோம்வெல் வந்து அவனே வந்து சலிச்சு போயிட்டான். என்னடா நம்ம இவ்வளோ பயங்கரமான தாக்குதல் நடத்துகிறோம் இந்த மக்கள் மேலே, ஆனால் இவங்க ஜபமாலையை விடலையே அப்படின்ட்டு அவனுக்கு ரொம்ப வந்து வெக்ஸ் ஆயிட்டான். கடுமையாக அதனால் சாடி கடிதம் போட்டான் அவனுடைய தலைமை இடத்துக்கு, உயர் அதிகாரிகளுக்கு. அவன் எழுதுறான் எப்படின்னா, இன்னும் எல்லாம் அயர்லாந்தில் சரியாக இல்லை, அவர்களை நமது புராட்டஸ்டண்டுகளாக மாற்ற நீங்கள் எங்களுக்கு பணத்தை கொடுத்தீர்கள், நீங்கள் எங்களுக்கு ஆயுதங்களை கொடுத்தீர்கள், நீங்கள் எங்களுக்கு துப்பாக்கிகளை கொடுத்தீர்கள். ஆனால் அயர்லாந்தில் உள்ள ஒவ்வொரு வீடும் ஜப இல்லமாக உள்ளது என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என் துப்பாக்கிகளின் குழப்பங்களுக்கு முன்பாக இந்த வெறித்தனமான அயர்லாந்து மக்களை நான் கொண்டு வரும்போது அவர்கள் கைகளில் ஜெபமாலைகளை தூக்கி காண்பிக்கிறார்கள். அவர்கள் ஒருபோதும் சரணடையவில்லை. எவ்வளோ பெரிய துப்பாக்கி இருந்தாலும் சரி, பீரங்கி இருந்தாலும் சரி, சர்வ சாதாரணமாக இதை தூக்கி காமிச்சாங்களாம். எவ்வளோ பெரிய ஆயுதம் பாருங்க. இது ஜெபமாலைன்றது ரொம்ப சிம்பிளானது, ஆனால் மிக உறுதியோடு இதை தூக்கி காமிச்சிருக்காங்க. நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, எங்களை சுட்டுக்கொள்ளு, எங்களை நசுக்கி கொள்ளு, பீரங்கி விட்டு எங்களை நசுக்கு, நோ, எங்களுக்கு இது ஆயுதம்ன்ட்டு தூக்கி காமிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவன் ரொம்ப ரொம்ப மனசு உடஞ்சிட்டான் அப்படின்ட்டு அவன் கடிதம் எழுதியிருக்கான் இந்த மாதிரி. கடைசியில் ஆலிவர், எங்கள் ஜெபமாலைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம், நாங்கள் சரணடையவில்லை என்பதை நீங்கள் அறிந்துள்ளதை நாங்கள் அறிகிறோம்.
அப்படின்ட்டு அவங்க எல்லாரும் ஒரே குரலாக சொல்கிறாங்க. கடைசியில் புராட்டஸ்டன்டிசம் தோற்று போனது இந்த ஜெபமாலைக்கு முன்னால். மாதா வேணாம், மாதா பக்தி தேவையில்லை, இந்த ஜெபமாலை பக்தி தேவையில்லை என்று சொல்கின்ற அந்த புராட்டஸ்டன்டிசம் தோல்வியிட்டு மண்டியிட்டு ஓடி போனது இந்த ஜெபமாலையின் வல்லமையால். அந்த புராட்டஸ்டன்ட் கொடுங்கோல் ஆட்சி நீங்கியது. மீண்டும் கத்தோலிக்க மக்களால் கத்தோலிக்க அரசு அங்கே மீண்டும் வந்தது. அந்த அயர்லாந்து நாடு விடுதலை அடைந்தது புராட்டஸ்டன்ட் கொடுமையிலிருந்து. ஆக இது உலக வரலாறு, அயர்லாந்து நாட்டினுடைய வரலாறு இது. அந்த வரலாறை திரும்பச் செய்தது இந்த ஜெபமாலை தான், மாதா கொடுத்த இந்த ஜெபமாலை தான். அப்போ முடியாதது என்று எதுவுமே இல்லை இந்த ஜெபமாலையில். ஐயோ போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு என் கதை, என்ன பண்ணுவேன்னு தெரியலையே, அவ்வளோதான் போச்சு, முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு நினைக்கிற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இதை பிடிச்சி வேண்டுங்க, ஜெபமாலை பிடிச்சி வேண்டுங்க. மாதா உங்களுக்கு வேண்டியது எல்லாத்தையும் கொடுப்பாங்க, வேண்டியது எல்லாத்தையும் கொடுப்பாங்க. அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம எல்லா இந்த தொடரில் பார்க்கலாம். ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். இந்த தொடர் போட்டதுக்கப்புறம் பார்த்தா நிறைய பேர் எனக்கு சாட்சி சொல்கிறாங்க. கடந்த இந்த வீடியோ ஷூட் செய்யப்படுவதற்கு முன்பாக பெங்களூர்லேருந்து ஒரு சகோதரி பேசினாங்க. அவங்க பிற மதத்தை சார்ந்தவர்கள், அவங்க கன்வெர்ட் ஆகி கத்தோலிக்கரானவங்க. அவங்க பேர் லாவண்யான்ட்டுன்னு அவங்க பேசினாங்க. அவங்களுடைய சாட்சியை கேட்குறப்ப அவங்க வாயிலேருந்து வர ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு கத்தோலிக்கர்களுடைய வாயில் கூட அப்படி வராது. பரம்பரை கத்தோலிக்கர்கள் நாங்கள், பரம்பரை கிறிஸ்தவர்கள் நம்ம சொல்லிக்கிறோம் இல்லையா, நம்மக்கிட்ட கூட அந்த மாதிரி வார்த்தை வர முடியும். அவ்வளோ ஞானமாக பேசுகிறாங்க இந்த ஜெபமாலை பக்தியை. ஜெபமாலை பக்தியை இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. ஆனால் எப்படியோ மாதா அவங்கள தொட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆன்மாவை மாதா இந்த ஜெபமாலை மூலியமாக தொட்டு அவங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஜெபமாலை பக்தியை கொடுத்துருக்காங்க. அதை கேட்ட நான் ரொம்ப அசந்து போனேன். அவங்களுடைய சாட்சியும் வரும், நீங்கள் பார்ப்பீங்க. இதெல்லாம் எனக்கு உற்சாகத்தை கொடுக்குது. இந்த ஜெபமாலை பக்தியை இன்னும் அதிகமாக மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டுன்னு. எனவே அன்பானவர்களே, இந்த நீங்களும் ஒரு தூதராக இருந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்தே இந்த ஜெபமாலை பக்தியை பரப்பலாம். இந்த வீடியோவை ஒருத்தருக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா கூட போதும், அதை அனுப்பிச்சு வைங்க மற்றவங்களுக்கு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு மாதாவினுடைய ஜெபமாலை தூதராக இருந்து ஜெபமாலையை ஜெபிக்க வைக்கலாம். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.